Pochampally மற்றும் ஊத்தங்கரை பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு உரிய உதவிகளை விரைந்து செய்து தர வேண்டும் என தேமுதிக மாநில அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் வலியுறுத்தல். தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க krishnagiri மாவட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேமுதிக சார்பில் krishnagiri மாவட்டத்தில் அரசம்பட்டி, போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மாநில அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் தலைமையில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சின்னராஜ் முன்னிலையில் நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி வட்டாரங்களில் பெய்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு நிவாரணப் பொருட்களை விரைந்து வழங்க வேண்டும் எனவும் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் அரசு அதிகாரிகள் இதுவரை வரவில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் தமிழக அரசு உடனடியாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையினை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் தேமுதிக கிழக்கு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, பழம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் KR Chinnaraj மற்றும் தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குமார், மேற்கு மாவட்ட செயலாளர் விஜயசங்கர், மேற்கு மாவட்ட பொருளாளர் ராமச்சந்திரன், krishnagiri கிழக்கு மாவட்ட மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட துணைச் செயலாளர் முருகன், பொதுக்குழு உறுப்பினர் வேலு, காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, ஒன்றிய பொருளாளர் கணக்கன், பர்கூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பழனி, திருநாவுக்கரசு, மத்தூர் ஒன்றிய செயலாளர்களான சந்திரசேகர், விவேகானந்தன், அன்பு, ஊத்தங்கரை கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர்களான கதிர்வேல், மாதேஷ், பேரூராட்சி செயலாளர் துரை, அரசம்பட்டி வேலு, சண்முகம், ஒன்றிய நிர்வாகிகள், ஊராட்சி செயலாளர்கள், கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கிற இடத்துல கட்டுறீங்க, அது சொல்லுங்க. என்ன கேட்பாரு?
இன்னும் இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கலையா? தப்பு தான் அது.
தலைவர்
தலைவர் தான் பார்க்குறாரு. கண்டிப்பா அவர் நல்லா செய்வார்.
சாப்பாடு இல்லாத 2 மணிக்கு வந்தாங்க, வந்து பார்த்துட்டு எங்க கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிறவங்க இவங்க தான்.
ஆமா, எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்க சொல்றோம். அதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அப்படி இல்லைன்னா தலைவர் வச்சு முன்னால வச்சு எல்லாமே செய்யறதுக்கு என்னென்ன செய்யணுமோ இப்போ கொஞ்சம் பொறுத்துக்குங்க. ஏன்னா அம்மாட்ட சொன்னாங்க, அண்ணியார் விஜயகாந்தோட வீட்டுக்காரம்மா என்ன சொன்னாங்க, முதல்ல போய் பாருங்க, நான் வரணும்னா வந்துடுறேன், என்ன செய்யணுமோ கவர்மெண்ட் ப்ரொடெஸ்ட் பண்ணி எல்லாமே செஞ்சு தரலாம் அப்படின்னு. எம்எல்ஏ வராரு. அப்புறம் பிஸ்கட் கொடுத்தாங்களா? என்ன மனு?
அங்கிறத மனு
வீடு என்ன அங்கேயா?
சார் அப்படியே அங்கே அங்கே சார் உள்ளே வந்துருங்க. சார் அப்படியே. கொஞ்சம் கீழே விட்டு கீழே விட்டு. அகலம் இல்லை, அகலம் இல்லை.
அண்ணா இங்கே பாருண்ணா, அண்ணா இங்கே பாருங்க, அப்படியே அப்படியே பேட்டி அப்படியே இங்கே போட்டுக்கலாம். எங்க ஊத்தங்கரை
பண்ணுவாங்க. போராட்டம் பண்ணி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்லி கவர்மெண்ட் சவால்லாம் போட்டாங்க. நான் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணல. உங்களுக்கு எப்படி இருக்கோ அது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் அண்ணியாரும் இங்கே வந்து உங்களை கவனிச்சு வாங்கி கொடுப்பாங்க. சரி.
அண்ணா இங்கே பாருங்க.
கடந்த சில தினங்களாக பெய்த மிகப்பெரிய கனமழையின் காரணமாக ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டு மக்களுடைய சாதாரண வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் சொல்லலா துயரில் ஆழ்ந்திருக்கிறார்கள். வீடு இழந்தவர்கள், பொருள் இழந்தவர்கள், உடைமை இழந்தவர்கள், உயிர் இழந்தவர்களும் இதில் அடக்கம். இவ்வளவு பெரிய மழை கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னமேயே ஃபோர்காஸ்ட் கொடுத்திருந்தார்கள், வானிலை எச்சரிக்கை கொடுத்திருந்தார்கள். கொடுத்த பொழுது தமிழ்நாட்டிலேயே முதல் முதல் மாவட்ட செயலாளர்கள் எல்லா மாவட்ட செயலாளர்களையும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமிகு அண்ணியார் அவர்கள் அந்த கூட்டத்தை கூட்டினார்கள். கூட்டத்தை கூட்டி முதல் தீர்மானமாக சற்றேறக்குறைய 20 நாட்களில் மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வரப்போகிறது, மிகப்பெரிய காட்டாற்று மழை வரப்போகிறது. ஆகவே இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்களை பாதுகாக்க வேண்டி என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவர்கள் வெள்ள நிவாரணத்திலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்பதை திட்டம் தீட்டும்படி தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய நிரந்தர தலைவர், நம் மனதெல்லாம் நிறைந்திருக்கிற விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியார், எங்களுடைய பொதுச் செயலாளர், மக்கள் தலைவி அண்ணியார் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அரசாங்கத்துக்கு எச்சரிக்கையும் விடுத்தார்கள். மிகப்பெரிய பேரிடரை எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள் என்பதற்கு திட்டமும் கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு மக்களை பற்றி தினந்தோறும் சிந்தித்து எதிர்வரும் காலங்களில் எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், எவ்வாறெல்லாம் நல்ல திட்டங்களை தர வேண்டும், எவ்வாறெல்லாம் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், திட்டங்கள் தீட்டி தினந்தோறும் மக்களை பற்றி சிந்தித்த அன்புக்குரிய பெரும் மரியாதைக்குரிய மக்கள் தலைவி அண்ணியார் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் துன்பம் நமக்குத்தானே, துன்பம் மக்களுக்குத்தானே. மக்கள் தானே பொருளாதாரத்தை இழந்திருக்கிறார்கள், மக்கள் தானே சொந்தங்களை இழந்திருக்கிறார்கள், மக்கள் தானே எல்லாவற்றையும் இழந்து அனாதையாக நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்களே, இதை எப்படி பார்ப்பது? ஆகவேதான் எங்கள் அண்ணியார் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி எல்லா மாவட்ட செயலாளர்களும் நாளை வரும் இயற்கை பேரிடரை நீங்கள் எல்லோரும் முன்னின்று அதை எப்படி சமாளிக்க வேண்டும், பொதுமக்களுக்கு எவ்வாறெல்லாம் நிவாரணம் வழங்க வேண்டும், எவ்வாறெல்லாம் உதவிகள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு திட்டத்தை தீட்டி கொடுத்தார்கள். வெள்ள நிவாரணம் தற்போது கூட வெள்ள நிவாரணத்தை தாருங்கள் என்று சொன்னால் வறட்சி நிவாரணத்தை தான் தருவார்கள் போல் இருக்கிறது. அந்த அளவுக்கு காலம் கடந்து போய் கொண்டிருக்கிறது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் மக்களுக்கு என்ன நிவாரணம், இன்னமும் என்ன இதில் சத்திரத்தில் தங்குவாங்க. நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தீங்கன்னா அவங்க உடனடியாக எல்லாமே ஏற்பாடு செய்து வீடை கட்டி அவங்க சொந்த இடத்துல இருப்பாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கூட தெரியவில்லை. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு முதல் எச்சரிக்கையாகவும் முதல் அறிக்கையாகவும் எங்கள் அந்நியார் வாயிலாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மக்களுக்கு உடனடியாக எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து, எல்லா திட்டங்களையும் ஒதுக்கி வைத்து அவர்கள் துன்பங்களை போக்குகின்ற வகையில், அவர்கள் துயரை போக்குகின்ற வகையில் நிவாரணத் தொகையையும் மற்ற நிவாரணங்களையும் ஒரு வாரத்திற்குள் கொடுக்க வேண்டும் என்று எங்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நடவடிக்கை ஒருவேளை இதில் தாமதம் ஏற்பட்டால் அவர்கள் மறுபடியும் சொல்லி என்ன செய்ய வேண்டுமோ மக்கள் தலைவர்கள் மக்களுக்காக செய்வார்கள் என்ற எச்சரிக்கையும் இங்கே விடுத்து உடனடியாக நிவாரணம் தர வேண்டும், உடனடியாக மக்கள் தொகையை தீர்க்க வேண்டும். அதே மாதிரி இப்போ சொல்கிறேன், நான் ஒரு டாக்டர். மழை பெய்து இப்போ முடிஞ்சு வெயில் அடிக்குது. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய நோய் வரும். ஏன்னா இந்த வாட்டர் பொல்யூஷன், வாட்டர்னால தண்ணியினால் எல்லா தண்ணியும் ஒன்றா கலந்துருச்சா இல்லையா? அந்த தண்ணி ஒன்றாக கலந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு உணவு சம்பந்தமான நோய்கள் வரும். வயிற்றுப்போக்கு, வாந்தி, இதுவெல்லாம் வரும். அதை தீர்க்கின்ற வகையில் நிறைய முகாம்களை அமைக்க வேண்டும். நிறைய முகாம்களை அமைத்து அவர்களை அந்த நோயிலிருந்து காப்பாற்றுவதற்கு உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும். மருந்து கொடுத்து தீர்ப்பதை விட அதை அந்த நோய் வருமுன் காப்பதுதான் சால சிறந்தது என்று சொல்வார்கள். ஆகவே அம்மாதிரி நோய்கள் வராத வண்ணம் பூச்சிக்கொல்லி மருந்து, மற்ற இது பெனாயிலும் எல்லா மருந்துகளும் எல்லா tamilnadu முழுவதும் அடித்து அந்த பூச்சிக்கொல்லிகளை கொன்று மக்களுக்கு நிரந்தரமான நிவாரணமாக நோயிலிருந்து காத்திட வேண்டும் என்பதையும் நான் சொல்லிக்கொண்டு நிறைய ஆஸ்பத்திரி வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அதற்கான தற்காலிக முகாம்களை நிறைய ஏற்படுத்தி வர வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டு விழித்து கொண்டு சற்று மக்களை காப்பாற்றுமாறு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, தலைமை கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.